வணக்கம் நண்பர்களே. பரந்தூர் விமான நிலையம் அமைப்பது எதிர்ப்பு தெரிவித்து, அமைப்பதற்கு தங்களுடைய நிலங்களை கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கிராமவாசிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் அப்படிங்கிறதையும், இப்போ சமீபத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் நடிகர் விஜய் அங்கே போய் அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்படி தெரிவிக்கும் பொழுது சட்ட ரீதியான போராட்டம் நடத்தும் பொழுது தான் அவர்களுக்கு துணையாக இருக்க போகிறதா சொல்லியிருந்தார். இந்த சட்ட ரீதியான போராட்டம் நடத்துவது அப்படிங்கிறது இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்காக நிலங்கள் கையகப்படுத்துவதை எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்துவது சம்பந்தமாக எந்த அரசியல் கட்சியும் இதுவரை வாய் திறந்ததாக தெரியவில்லை. இதுதான் முதல் முறையாக அது போல் சொல்லியிருக்காரு. இன்னொரு ஒருவருடைய இன்டர்வியூ ஒன்று பார்க்கும் பொழுது அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி லேண்ட் அக்விசிஷன்லாம் நீதிமன்றங்கள் எந்த மாதிரி ஒரு விதத்தை கையாளும்னே சொல்ல முடியாது, ஏன்னா மதில் மேல் பூனையாக இருப்பார்கள், எந்த பக்கம் பாயுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது போல் கிடையாதுங்க. மதில் மேல் பூனை அப்படிங்கிறது கிடையாது. நீதிமன்றங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு தெளிவான பார்வையை தான் கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் அவைகள் கையாள்வது, அவைகள் ஒரு வழக்கை ஆராயும் பொழுது அவர்களுக்கு கண் முன்னாடி இருக்கிறதுங்கிறது வந்து அந்த அரசியல் சாசனப்படி அந்த சட்டம் இருக்கிறதா, சட்ட நடைமுறைகள் கைப்பற்ற கையாளப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது தான் பார்ப்பாங்களே தவிர இந்த மக்களுடைய எமோஷன், உணர்வு ரீதியான வெளிப்பாடு அதை பற்றிலாம் எதுவுமே அவங்க கணக்கில் கொள்ள மாட்டார்கள். அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இந்த இந்த மாதிரி ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு நிலம் இருந்தால்தான் வந்து அதில் வந்து அந்த தொழிற்சாலைகள் அமைப்பது, சாலைகள், ஹைவேஸ்லாம் போடுறது, நெடுஞ்சாலைகள் அமைப்பது, இல்லைன்னா வந்து த மக்களுக்கு குடியிருப்புகள் கட்டி கொடுப்பது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிலம் தேவைப்படும் பொழுது இந்த மாதிரி நிலம் எங்களுடைய சொந்த உரிமை, எங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதை யாருக்காகவும் நாங்கள் எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து பொதுமக்கள் சொல்லும் பொழுது அதை பெற்று அந்த முன்னேற்ற பாதையில் அந்த நாட்டை, மாநிலத்தை கொண்டு செல்வதில் அரசுகளுக்கு மிகுந்த சிரமம் இருந்தது. அப்படிங்கிறதுனால தான் நிலங்கள் வந்து அவர்களுடைய அடிப்படை உரிமையாக இருந்ததை மாற்றி அரசியல் சாசனத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டு அது அரசியல் சாசன உரிமையாக ஆர்டிகல் முந்நூறு ஏவாக கொண்டு வரப்பட்டது. ஸோ அடிப்படை உரிமையாக இருந்ததுக்கும் அரசியல் சாசன உரிமையாக கொண்டு வரப்பட்டது, மாற்றம் செய்யப்பட்டதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அடிப்படை உரிமையாக இருக்கும் பொழுது எந்தவித சட்டம் போட்டாலும் என்னுடைய உரிமை, என்னுடைய தனிப்பட்ட உரிமை அப்படிங்கும் பொழுது எந்த சட்டம் போட்டும் அதை வந்து பறிக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஆனால் முந்நூறு ஏ ஆர்டிகல் முந்நூறு ஏன் கீழ் கொண்டு வரப்பட்ட பிறகு அரசு அவர்களுடைய நிலத்தை கையகப்படுத்துவதாக இருந்தால் சட்ட வழிமுறைகளை கையாண்டு ம மட்டுமே அவர்களுடைய நிலத்தை கையகப்படுத்த முடியும் அப்படிங்கிறது. அப்படின்னா என்னென்னா, கையகப்படுத்தலாம், அப்போது சட்ட வழிமுறைகளை கையாள வேண்டும். சட்ட வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதுக்கு Land Acquisition Act eighteen ninety seven இல்லைங்களா, எயிட்டீன் நைன்டி ஃபோர் பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் இயற்றப்பட்டது. அதுதான் கையாளப்பட்டு கொண்டு வந்திருந்தது. அதுக்கப்புறம் இந்த லேண்ட் அக்விசிஷனில் நிறைய டிரான்ஸ்பரன்சி இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை, காம்பன்சேஷன் சரியாக வந்து கொடுக்கப்படுறது இல்லை. அதே மாதிரி அந்த நிலங்கள் கொடுக்கப்பட்டவர்களுக்கு வந்து அவர்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டதுனால அவங்களுக்கு குடிய அமைப்பு, அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொண்ட எதுவுமே வந்து அரசுகள் வந்து கவனிக்கிறது இல்லை. அப்படிங்கிறதுனால பிற்பாடு மத்திய அரசு வந்து ஒரு ஒரு சட்டம் கொண்டு வர்றது, அதாவது right to the fair compensation and transparency இந்த லேண்ட் அக்விசேஷன் ஆக்டுன்னு கொண்டு வராங்க. இது வந்து ஒன் ஒன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஆக்டு நான் ஒன் ஒன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. இது கொண்டு வரப்பட்ட அந்த சமயத்தில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று சட்டங்கள் இருந்தன. அதாவது ஹரிஜன் வெல்ஃபேருக்காக குடியமைப்பு குடியிருப்புகள் கட்டுவதற்காக நிலங்களை கையகப்படுத்துவது, அப்புறம் நெடுஞ்சாலைகளுக்காக கையகப்படுத்துவது, அப்புறம் வந்து தொழிற்சாலைகள் நிறுவுவதற்காக நிலங்கள் தேவைப்படின், இந்த மாதிரி ஒரு பொது காரியங்களுக்காக நிலங்கள் தேவைப்படின் இந்த மூன்று சட்டங்களின் அடிப்படையில் கையகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த சட்டம் கொண்டு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தமிழக அரசும் அதற்கு ஏற்றவாறு அதனுடைய சட்டங்களை எல்லாம் திருத்தம் செய்து அதில் ஒரு செக்ஷன் நூற்றி அஞ்சுங்கிறத கொண்டு வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு புதுசாக ஒரு ஷெடியூல் அஞ்சில் கொண்டு போய் இந்த சட்டங்களை எல்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்க. என்னென்னா, அந்த ஏற்கனவே மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம் வந்து தேர்ட் ஷெடியூலில் வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு இணையாக இந்த ஃபிஃப்த் ஷெடியூலில் கொண்டு வந்துரு. என்னென்னா, இது இந்த சட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஈவன் வந்து மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம் கூட இதை தலையிட முடியாது, அன்லஸ் இந்த காம்பன்சேஷன் மற்றும் இந்த செட்டில்மெண்ட்டு, அந்த நிலம் கொடுத்த நபர்களுக்கு உண்டான நஷ்டஈடு கொடுக்கறது மற்றும் அவர்களை குடியமர்த்துவது சம்பந்தமாக மட்டுமே வந்து அந்த சென்ட்ரல் ஆக்டை இன்வோக் பண்ணணும். மற்ற சம் மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஆக்ட்ஸ் மட்டுமே வந்து செல்லுபடி ஆகும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு அந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ட், இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஆக்ட்ஸ் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி ஒரு ஆக்டு, மெர்ஜர் ஆக்டையும் கொண்டு வந்துட்டாங்க. இது எல்லாருக்கும் வந்து குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலும் பெறப்பட்டு அதற்கு பிறகு இதுக்கு உண்டான ரூல்ஸு விதிமுறைகளும் ஃப்ரேம் பண்ணப்பட்டு அதெல்லாம் தான் இப்போதைக்கு இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கான கையப்படுத்தும் முறையில் வந்து இதெல்லாம் கையாளப்பட்டு ஃபா இது ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இப்போதைக்கு வந்து அரசு சொல்லிட்டு இருக்கிறதுனா, மார்ச் மாதத்துக்குள்ளே அந்த நிலம் கையகப்படுத்தப்பட இருக்கின்ற நிலங்களுக்கு உண்டான உரிமையாளர்களுக்கு நாங்கள் நஷ்டஈடெல்லாம் கொடுத்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொடுத்து முடிச்சிடுறதுங்கிறது எப்போ வரும்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து செக்ஷன் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுப்பாங்க. அதாவது இந்தந்த நிலங்களை எல்லாம் வந்து நாங்கள் கையகப்படுத்துகிற இந்த மாதிரி பொது காரியத்துக்காக இந்த தொழிற்சாலை, இந்த ஏர்போர்ட்டு கொண்டு வர்றதுக்காக, இந்த க்ரீன் ஃபீல்டு கொண்டு வர்றதுக்காக இந்த நிலங்களை எல்லாம் கையப்படுத்திருக்கணும்னு ஒரு ஃபோர் ஒன் நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு அறிவிப்பாணை வந்து வெளியிடுவாங்க. அதுக்கு க கசட்டில், லோக்கல் நியூஸ் பேப்பர்ஸில், தமிழ் பேப்பரு, ஒரு இங்கிலீஷ் பேப்பரு, அப்புறம் லொக்காலிட்டியில் இந்த ஒரு கலெக்டர் ஆஃபீஸில், பஞ்சாயத்து, அந்த எந்த நிலம் கையப்படுத்துறோ அந்த பஞ்சாயத்து அங்கெல்லாம் வந்து ஒட்டப்பட்டிருக்கும். இதெல்லாம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இதில் ஏதாவது ஆட்சேபனை இருக்கா, சம்மந்தப்பட்டவர்களை யாருமே பொதுமக்கள்லாம் ஆட்சேபனை இருந்தால் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பரனூ பரனூரோட இதில் வந்து அது போன்ற எந்த சம்மந்தப்பட்ட ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கெலாம் வந்து எந்த கிரீவன்ஸையும் வந்து கேட்கவே இல்லை அப்படிங்கிறது அவங்களோட குறையாக இருக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு செக்ஷன் ஃபைவ் ஒன் ஃபைவ் ஏல வந்து ஒரு என்கொயரி நடத்துவார் இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் வந்து இந்த அக்விசிஷன் ப்ரொசீடிங்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பண்ண வேண்டியவர், கையப்படுத்தக்கூடிய கூடிய உத்தரவுகள்லாம் பிறப்பிக்க வேண்டிய அதிகாரம் கொண்டவராக இருக்கின்றார். அவங்க வந்து ஒரு என்கொயரி கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த என்கொயரியில் இந்த சம்மந்தப்பட்ட அதுக்குள்ளே வந்து வரையறுத்துறாங்க இல்லையா, யார் யாரெல்லாம் அவங்களாம் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு எந்தெந்த காம்பன்சேஷன் க இந்த நிலத்துக்கு என்ன மாதிரியான காம்பன்சேஷன் கொடுத்தா அவங்களுக்கு ஈடு செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களோட ஆட்சேபங்கள்லாம் தெரிவிப்பாங்க. இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு செக்ஷன் சிக்ஸில் வந்து ஒரு டிக்ளரேஷன், இது வந்து இதுதான் இறுதி அறிவிப்பாணை, இந்தந்த நிலங்கத்தெல்லாம் வந்து நாங்கள் கையெடுத்து கைய கையகப்படுத்தியிருக்கோம், அரசு கையப்படுத்தியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இறுதி உத்தரவு, இறுதி ஆணையம் வந்து பிறப்பிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த நஷ்டஈடெல்லாம் கொடுக்க கொடுக்குறது, பட்டுவாடா செய்கிறதுங்கிறது தொடரும். சப்போஸ் வந்து இவங்க எதுலேயும் செக்ஷன் ஃபைவ் இயர் அந்த என்கொயரியில் அட்டன் பண்ணலை, இந்த பாதிக்கப்பட்ட இவங்கெல்லாம் கோவமாக இருக்காங்கன்றாங்களே, அவங்கெல்லாம் வந்து இதில் எதுலேயும் கலந்துக்கிறல, நாங்கள் நஷ்டஈடெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கையகப்படுத்தும் அதிகாரியே அந்த என்ன அமௌண்ட்டு அவங்களுக்கு வந்து வேல்யூவேஷன்லாம் வந்து கணக்கீடு செய்து அந்த கணக்கீடு செய்யப்பட்ட அமௌண்ட்டை வந்து அந்த லேண்டு வர்ற ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிற கோர்ட்டில் வந்து போய் ஒப்படைப்பு செய்திடலாம் அப்படிங்கிறது சட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க வந்து க வாங்க வரல அப்படின்னா அந்த லேண்ட் ஓனர்ஸ் யாரோ அப்படிங்கிறது ஒன்று, லேண்ட் ஓனர்ஸ் வாங்குறதுக்கு காம்பன்சேஷன் வாங்குறதுக்கு முன் வரல அப்படிங்கிற பட்சத்துலையும், அது போல் வந்து இல்லைன்னா அந்த சரியான உரிமையாளர் யாருன்னு தெரியாத பட்சத்துலையும் நீதிமன்றத்தில் அந்த லேண்ட் அக்விசிஷன் ஆஃபீஸர் வந்து அந்த உரிய நஷ்டஈட்டு தொகையை வந்து கட்டிடலான் இருக்குது. கட்டிட்டு அவங்க ப்ரொசீட் பண்ணிடலாம். ஒரே இது வந்து என்ன, நஷ்டஈடு கொடுக்காமல் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்டான குடியமைப்பு வாழ்வாதாரத்திற்கு ஏற்பாடு செய்யாமல் அது மற்றதெல்லாம் செய்ய ப்ரொசீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கான இதெல்லாம் நான் அந்த மக்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாத வண்ணத்தில் தான் வந்து நாங்கள் வந்து இந்த கையகப்படுத்தும் முறையை வந்து தொடர்வோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறத பொறுத்து பார்க்கும் பொழுது இதில் அவங்க உறுதியாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா அரசு தரப்பில் கேட்கும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பத்து வருஷம் ஆராய்ச்சி செய்து ஆய்வு மேற்கொண்டு தான் இந்த இடத்த தேர்வு செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் எந்த விதத்துலையும் பின்வாங்க போகிறதில்ல அப்படிங்கிறன்னு சொல்கிறாங்க.
இவங்க வந்து இந்த போராட்டம் செய்யக்கூடிய இந்த கிராமவாசிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எங்களுக்கு இங்கே பக்கத்துலேயே இன்னொரு பன்னூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து இதெல்லாம் வந்து முக்கால்வாசி விளைநிலங்கள் தான் அதிகமாக வந்து பாதிக்கப்படும். இந்த இந்த கையப்படுத்தும் முறையில் கொண்டு வரும் பொழுது இந்த ஏர்போர்ட் கொண்டு வந்தால் எங்களுடைய விளைநிலங்கள், நாங்கள் அதை வச்சு தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், இந்த விளைநிலங்கள்லாம் பாதிக்கப்படும். அது வேற இங்கே ஏகப்பட்ட கிட்டத்தட்ட ஏரிகள் பதிமூணு ஏரிகள் இருக்குது, இருபது குளங்கள் இருக்குது. அவைகள் எல்லாம் சேனல்ஸ்லாம் நிறைய இன்டர்லிங்க்ட் ஆகி அது வந்து கொசஸ்தலை ஆறு வரைக்கும் போயிட்டு நீண்டு போயிட்டுருக்கு. ஸோ இதனால வந்து சென்னைக்கு உண்டான குடிநீர் தட்டுப்பாடு கூட அதிகம் ஏற்படும். இல்லைன்னா இங்கே ஏர்போர்ட் கொண்டு வந்தால் நாளை பின்ன வந்து சென்னைக்கு வந்து ஒரு மழை வெள்ளம் வந்து பொழுது அந்த தண்ணிகள் எல்லாம் ஏரிக்கு போக வேண்டிய தண்ணிகள் எல்லாம் வந்து வழித்தடம் மாறுறதுனால சென்னை வந்து வெள்ள அபாயத்துக்கு உட்படும் ஆபத்தும் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க அவங்க. ஸோ அதனால் அந்த மேகநாதன் கமிட்டி இது சம்மந்தமாக விசாரணை செய்து அந்த அறிக்கையெல்லாம் அரசுக்கு தாக்கல் செஞ்சுருக்கு. ஆனால் அந்த அறிக்கை கேட்குறச்ச அரசெல்லாம் கொடுக்க மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் வந்து அட்வர்ஸ் ரிப்போர்ட்டாக இருக்கனால தான் அவங்கெல்லாம் அந்த மறைக்கிறாங்க. அது வேறு பக்கத்தில் இருக்கிற பன்னூரில் வந்து இந்த அளவுக்கு விளைநிலங்கள்லாம் கிடையாது, அவ்வளோ ஏரிகள்லாம் கிடையாது. ஸோ அவங்க வந்து அந்த அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கையகப்படுத்தலாம். ஆனால் வேணும்னே வந்து பரந்தூரை வந்து அவங்க குறி வைக்கிறது வந்து எங்களை கஷ்டப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் தான் செய்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் தான் பாதிக்கப்படும்னு வந்து இங்கே ஆயிரம் குடும்பங்கள் தான் வந்து இருக்குது. ஆனால் அங்கே ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு கிட்டத்தட்ட ஏழு தொழிற்சாலைகள் அங்கே இருந்து செயல்பட்டு வருக இயங்கி கொண்டு வருகின்றன. அப்புறம் ஹை டென்ஷன் ஒயர்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த சில இந்த சிரமங்கள் காரணமாக அதை விட வந்து இது இது வந்து சிறந்ததாக இருக்குது. ரெண்டுல எது பெஸ்ட்டுன்னு பார்க்கும்பொழுது இதை தேர்வு செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விதத்தில் இந்த பொதுமக்களும் இல்லை இந்த காரணங்களெல்லாம் முன்னிறுத்தி வச்சு நீதிமன்றத்தை நாடும் பொழுது நீதிமன்றம் என்ன மாதிரி ஒரு பார்வை மேற்கொள்ளும் அப்படின்னா, உச்ச நீதிமன்றமே திரும்ப திரும்ப இது போன்ற நில கையகப்படுத்தும் வழக்குகளை எல்லாம் அவங்க சொன்னது எப்படின்னா, யாருக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இப்போ சமீபத்தில் ஒரு குறிப்பிட்டத்தக்க கேஸ்ன்னு பார்த்தா Habib Ahmed versus state of Uttar Pradesh அப்படிங்கிற வழக்கில் கூட ஒரு முன்னோடி தீர்ப்பு, அதில் கூட உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது என்னன்னா, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் எக்ஸ்க்ளூசிவ் அத்தாரிட்டி, அது அதுக்கு தான் மட்டுமே, அது யா வேற யாராலையும் தலையிட முடியாது, அதுக்கு மட்டுமே அந்த மாநில அரசுக்கு மட்டுமே தனிப்பட்ட உரிமை உள்ளது. இந்த நிலம் கையகப்படுத்தும் விஷயத்தில், பொது நோக்குக்காக நிலத்தை கையகப்படுத்தும் விஷயத்தில் எந்த நிலம் அப்படிங்கிறத கையகப்படுத்தணும் அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய உரிமைங்கிறது மாநில அரசுக்கு மட்டுமே உள்ளது அப்படின்னு தெளிவுபடுத்தி இருக்குது. ஸோ அந்த விதத்தில் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய நோக்கம் பொறுத்த வரைக்கும் வந்து எங்களுடைய வாழ்வாதாரம், எத்தனையோ ஜென்ரேஷன் நாங்கள் குடியிருந்து வந்தோம், அதனால எங்களுடைய நிலத்தை நாங்கள் விட்டுற முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது நடிகர் இந்த பாடலாசிரியர் கவிஞர் வைரமுத்து கூட சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய பூர்வ கிராமமே வந்து ஒரு டேம் அணை கட்டுறது, நீர்த்தேக்கம் செய்வதற்கான ஒரு அணை கொண்டு வந்தப்போ அந்த கிராமங்கள் எல்லாம் வந்து கையகப்படுத்து இந்த அணை க கட்டுவதற்காக கையகப்படுத்துது. இப்போ அந்த அவங்கள எங்களோட கிராமங்கள் எல்லாம் அந்த தண்ணீருக்கு அடியில் தான் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னது வந்து ஞாபகம் வருது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது அவர்களுடைய அந்த நிலத்தை வந்து எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்கிறத வந்து நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிறதுக்கு சந்தேகம்தான். ஏனென்றால் அவர்களுடைய அடிப்படை உரிமை அப்படிங்கிறதுலேருந்து எடுக்கப்பட்டு அது அரசியல் சாசன உரிமையாக மாற்றம் செய்யப்பட்டது. அது சரியான சட்ட நடைமுறைகளை மேற்கொள்ளும் பொழுது, அரசு மேற்கொள்ளும் பொழுது அரசனுடைய மாநில அரசுக்கு மட்டுமே அதிகாரம் அதிகம் இருப்பதாக உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளை தெளிவுபடுத்தியிருக்கிறதுனால இவங்க சட்ட ரீதியான போராட்டம் நடத்துவதற்கு நடத்தும் பொழுது அதுக்கான அவர்கள் சார்பாக அந்த வழக்கு பெறுவதில், வழக்கின் தீர்ப்பு வருவதில் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு தான் எனக்கு என்னுடைய சட்ட பார்வையில் தெரிகிறது. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.